வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, கண்திஷ்டியை பற்றி தாங்க. கண்திஷ்டி வந்து ஒரு சில பேர் நம்பவே மாட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. கண்திஷ்டி இருக்கதாங்க செய்யுது. அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கண்திஷ்டி ஒரு மனுஷனுங்களுக்கு எப்படிலாம் வரும், அது வந்துச்சு அப்படின்னா அவங்கள என்ன மாதிரி பாடாப்படுத்தும், அந்த மாதிரி கண்திஷ்டி வந்துருச்சு அப்படின்னா என்ன அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை வச்சு தான் நான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் மேலும் மேலும் உங்களுக்காக வீடியோ போட எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்ணடி பட்டாலும் கல்லடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்திஷ்டி வந்து எப்போவுமே ஒரு மனுஷனுக்கு விழவே கூடாது. அப்படி விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கண்திஷ்டி மூலமாக நிறைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், வீட்டில் சண்டை சச்சரவுகள், வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும், மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்கும், ஒருத்தங்களுக்கு மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் ஆயிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, பிள்ளைங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் அழுதுகிட்டே இருப்பாங்க, ஏதாவது சம்திங் நடந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது நெகட்டிவாக நடக்குங்க. பாசிட்டிவாக இது வரைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படின்னா திடீர்னு அவங்களுக்குள்ளேயே லைஃப்குள்ளே ஒரு மாற்றங்கள் திடீர்னு நடக்கும். நல்லா லைஃப் படிச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஒரு பையன் நல்லா படிச்சுட்டே இருப்பான், திடீர்னு அவனால் படிக்கவே முடியாது. ஒருத்தங்க நல்லா வேலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலைக்கு போகவே மனசு இருக்காது. ஒருத்தங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களால திடீர்னு சாப்பிடவே தோணாது, அவங்களுக்கு சாப்பிடவே பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்குது. இது எல்லாருமே அனுபவபூர்வமாக நிறைய உணர்ந்திருப்பீங்க. நான் சொல்கிற ஒரு சில விஷயம் எனக்கு என்னோட அனுபவங்கள்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு சில அனுபவங்களை வச்சு நீங்களே புரிஞ்சிருக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒருத்தங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி உண்மைதான் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. கண் திருஷ்டி யார் மூலமாக எப்படி வரும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வரலாம், அல்லது ரிலேஷன் வரலாம், அல்லது பக்கத்து வீட்டில் யாராவது ஒருத்தங்க நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம். அவங்க வந்துட்டு போன அடுத்த செகண்ட் வந்து நமக்கு ஏதாவது வீட்டில் சண்டை வரும், அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் திடீர்னு கண்ணாடி பொருள் ஏதாவது உடையும், நல்லா இருக்கிறவங்க திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆகும். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் பூஜை ரூமில் ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண்திஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம வீட்டுக்கு யாருமே வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. அப்படிலாம் இல்லை. பொதுவாக ஒரு சில பேர் உங்களுக்கே தெரியும், ஒருத்தங்க வந்து நெகட்டிவாக இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர் வந்து எப்போவுமே நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க, நெகட்டிவ் தாட்லேயே இருப்பாங்க, அவங்களுக்கு யாருமே நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு சில பேர் உங்களுக்கே தெரியும், உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கே அந்த அனுபவங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க நம்ம வீட்டுக்கு திடீர்னு வரும்போது நம்ம வீட்டிலேயே ஒரு சில மாற்றங்கள் திடீர்னு நெகட்டிவாக நடக்கலாம். இது ஏன் அப்படின்னு வருது அப்படின்னா, அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வர்றதுனால நமக்கு ஏன் அது பாதிப்பாகுது அப்படின்னா, நமக்கே தெரியும் எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படும். நம்ம எண்ணங்கள் தாங்க அது. நம்ம வீட்டில் வந்து அது நல்லதாக நடந்தாலும் சரி, கெட்டதாக நடந்தாலும் சரி, நம்மளோட எண்ணங்கள் முறைப்படி தான் நடக்கும். அதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க. ஒருத்தங்க நல்லபடியாக சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும்.
நெகட்டிவாக சிந்திச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நெகட்டிவாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் எண்ணங்கள் வந்து எப்போவுமே நல்லபடியாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வரும்போது அவங்க வந்து நெகட்டிவ் எண்ணங்களோட இருந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு பொருள் அவங்க வீட்டில் இருந்திருக்கலாம். அவங்க வரும்போது அதை யோசிச்சு பார்த்துருப்பாங்க, நமக்கு இது கிடைக்கலையே இவங்களுக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். அது வந்து ஒரு வாழ்க்கையினாலும் சரி, வீட்டில் இருக்கிற பொருள்னாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அது சின்ன செகண்டு நமக்கு கிடைக்காதது அவங்களுக்கு கிடைச்சிருக்கே, எவ்வளோ பெரிய வீடாக இருக்குது, எவ்வளோ பெரிய டிவி வச்சுருக்காங்க, அவங்க வீடை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, இந்த மாதிரி சொன்னாலும் போச்சுங்க, கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து கண்திருஷ்டி விழுந்துரும். இதை தாங்க சொல்லுவாங்க, தன்னோட எண்ணங்கள் கெட்ட எண்ணங்களோட, அதாவது கெட்ட அதிர்வலைகளோட ஒருத்தங்க வந்து வீட்டில் வந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமாக அந்த வீட்டில் வந்து கண்திருஷ்டி வர வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. இதை தான் கண்திருஷ்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வாசல்ல இருந்தே பேசிட்டு அனுப்பிடுவாங்க. யாரையுமே வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணு பட்டுருவாங்க, கண்திருஷ்டி விழுந்துரும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வாசல்ல இருந்தே பேசிட்டு அப்படியே அனுப்பி விட்டுருவாங்க. வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நெகட்டிவ் எண்ணங்களோட இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட பேச்சை வச்சே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்காக வீட்டுக்குள்ளே வந்து அப்படிப்பட்டவங்களை வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. வாசல்ல இருந்தே பேசி அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு போகிற, அதாவது கெட்ட அதிர்வலைகளோட ஒருத்தங்க வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுனால மட்டும்தான் கண்திருஷ்டி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கண்திருஷ்டி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கண்திருஷ்டி வருங்க. ஒருத்தங்க அழகாக கோலம் போடுவாங்க, அவங்களுக்கு கண்திருஷ்டி விழும். ஒருத்தங்க வீட்டில் செடி வளர்த்துருப்பாங்க, அவங்க வீட்டில் நிறைய பூக்கள் பூக்கும், அதை பார்த்து கண்திருஷ்டி படுவாங்க. ஒருத்தங்க வீட்டில் நல்ல பூஜை பண்ணிட்டு ரொம்ப சாஸ்திரமாக அவங்க வீட்டில் நீட்டாக வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க, அதை பார்த்து கண்திருஷ்டி படுவாங்க. ஒருத்தங்க வந்து சமையல் அழகாக பண்ணுவாங்க, அதை பார்த்து கண்திருஷ்டி படுவாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒருத்தங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வெளியே எங்கேயாவது சந்தோஷமாக வெளியே போயிட்டு வந்தாலே அக்கம் பக்கத்தில் ஒரு சில பேர் அப்படி இருக்கத்தான் செய்கிறாங்க. இது உங்களுக்கே அனுபவத்தில் ஆமாம் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண் திருஷ்டின்னு தாங்க சொல்லுவோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவாக ஒருத்தங்க எண்ணும்போது கண்டிப்பாக அது கண் திருஷ்டியாக மாறிடும். அது மட்டும் இல்லை, அவங்க ஜாலியாக வெளியே போயிட்டு வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது சண்டை வரும், அல்லது போகிற இடத்துல ஏதாவது பிரச்சனை வரும், அல்லது எந்த காரியத்துக்காக வெளியே போகிறாங்களோ அது சக்ஸஸ் ஆகாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் கண்டிப்பாக அது கண் திருஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஒருத்தங்க நல்ல வேலை பார்த்துக்கிட்டு தொழிலில் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டு அவங்க நல்ல தொழில் லாபம் அடையிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு வந்து தொழில் நஷ்டமாயிரும். அவங்களுக்கு வேலைக்கு போகணுன்னே தோணாது. அவங்க தொழில் பண்ணுற இடத்துலையும் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது. இதெல்லாம் ஏன் அப்படின்னா அவங்களோட தொழில் முடக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கண் திருஷ்டியும் ஒரு வகையான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் கண்திருஷ்டி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. அதாவது பொதுவாகவே ஒரு நல்ல நிலைமையில இருந்துக்கிட்டு திடீர்னு தாழ்வான ஒரு நிலைமைக்கு போறாங்க அப்படின்னா அது கண்திருஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவோம். நல்ல பாசிட்டிவா ஒரு லைஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா திடீர்னு நெகட்டிவா ஒரு சம்பவங்கள் நடக்கு அப்படின்னா கண்டிப்பா அது கண்திருஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க.
ஒரு கண்ணாடி வளையல் நம்ம போட்டிருந்தாலும் கண்திஷ்டி படதாங்க செய்வாங்க. பூ அதிகமாக தலையில வச்சிருந்தாலும் கண்திஷ்டி படதான் செய்வாங்க. இது வந்து நிறைய பேர் ஒரு சில நல்ல மனிதர்கள் வந்து அந்த மாதிரி எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைப்பாங்க. அந்த 10ல ஒருத்தர் வந்து அந்த நெகட்டிவா அதை யோசிக்கும் போது நமக்கு அது வந்து கண்திஷ்டியா மாறிடும். அதனால தான் சொல்லுவாங்க, நல்லா இருந்த குடும்பம் திடீர்னு ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஒற்றுமையா இருந்தாங்களே அவங்க ஏன் திடீர்னு பிரிவாயிருச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏன் இப்படி நல்லா இருப்பாங்க, ஏன் சண்டை போட்டு இப்படி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து கண்திஷ்டி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. கண்திஷ்டி எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நல்லா இருக்கிற குடும்பம் திடீர்னு சரிவாகிறது, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் திடீர்னு சண்டை போட்டுட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் தொழில் லாபம் இல்லாமல் இருக்கிறது, உடம்பு வந்து அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும், அவங்களுக்கு என்னன்னே சொல்ல தெரியாது, திடீர்னு நைட்டு வந்து தூக்கமே வராது. ஒரு சில பேருக்கு வந்து கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம், அது ஆட்டோமேட்டிக்காக எப்போவுமே இருக்கிறவங்களுக்கு ஓகே, அது அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் திடீர்னு அவங்க வந்து அவங்க கண்ணுக்கு கீழே ரொம்ப டார்க்காக பிளாக்காக அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்திஷ்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க கண்ணாடி வளையல் போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த கண்ணாடி வளையல் உடஞ்சிக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. அவங்க எத்தனை வளையல் மாற்றினாலும் கண்ணாடி வளையல் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் கண்ணாடி வளையல் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து கண்திஷ்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்ணாடி வளையல் மூலமாக அது காமிச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் இருந்தாலும் அந்த கண்ணாடி வளையல் காமிச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் கண்ணாடி வளையல் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாடி வளையல் போடுறது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அது நமக்கு கண்திஷ்டியே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கண்ணாடி வளையல் போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் கண்திஷ்டி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு முக்கியமாக பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்போம். பூஜை பண்ணும்போது சண்டை வந்துடும், அல்லது பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சண்டை வரும், அல்லது நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வருவோம், போயிட்டு வந்ததுக்கப்புறம் நமக்கு வீட்டுக்குள்ளே ஏதாவது சண்டை வந்துடும். பெண்கள் அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்திஷ்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி பூஜை பண்ணுற நேரம் வந்து கண்டிப்பாக பெண்கள் அழக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த கண்திஷ்டி உருவாக்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்திஷ்டி இருந்தது அப்படின்னா நல்ல நாள் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லாமல் அந்த நேரம் ஃபுல்லாக நம்மளுக்கு அழக்கூடிய ஏதாவது ஒரு சூழ்நிலை, கெட்ட சூழ்நிலை எதையாவது கொண்டுட்டு வந்து விட்டுரும். இதுக்கு தான் சொல்லுவாங்க கண்திஷ்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிற லைஃப் வந்து திடீர்னு மாறுது அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும் அதுல கண்திஷ்டி இருக்கு அப்படின்னு. இந்த கண்திஷ்டி எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா 48 நாள் தொடர்ந்து விடாம சூடம் சுத்தி வைங்க. அது வந்து பச்சை கற்பூரம் சுத்திராதீங்க. ஒரு சில பேர் அதை தப்பு பண்றாங்க, பண்ணாதீங்க. நார்மல் கற்பூரம் வந்து நீங்க ஒரு 48 நாள் விடாம ஃபேமிலியில இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்க அந்த கற்பூரம் சுத்தி வாசல்ல வைங்க. நீங்க வெள்ளி செவ்வாய் மட்டும் வைக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா 48 நாள் தொடர்ந்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து கண்திஷ்டி போயிடும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கல்லுப்பு, 5 காய்ந்த மிளகாய், கடுகு எடுத்து இதையும் நீங்க யாருக்கெல்லாம் திஷ்டி இருக்கிற மாதிரி தெரியுதோ அவங்கள கிழக்கு பார்க்க நிக்க வச்சு அவங்கள சுத்தி முச்சந்தில போடாதீங்க, யாரும் மிதிப்படக்கூடாது, பாவம் அது ஒரு தோஷமா மாறிடும். முச்சந்திக்கு பக்கத்துல கால்படாத இடத்துல ஒரு ஓரமா போட்டுருங்க. அதுக்கப்புறம் லெமன், அந்த லெமன் நல்லா கொஞ்சம் பெரிய பழமாக எடுத்துக்கிட்டு நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். அதை வந்து நாலாக கீறி, அதாவது ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, நாலாக கீறி அது உள்ளே வந்து குங்குமம் வச்சுக்கிட்டு அதை வந்து கிழக்கு பக்கமாக நிற்கி அதையும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். அந்த லெமனுக்குள்ளே குங்குமத்தை யாருக்கு திருஷ்டி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதோ அவங்கள வந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அது கிழக்கு பார்த்து நிற்க வச்சுட்டு அவங்கள நல்ல எப்போ நீங்கள் சூடம் சுற்றுற மாதிரி அந்த மாதிரி திருஷ்டி சுற்றிட்டு கீழே வந்து அவங்க காலுக்கு கீழே வந்து ஒரு கிண்ணத்தில் அந்த லெமனையும் குங்குமத்தையும் சேர்ந்தாப்புல கையை வச்சு புழிஞ்சிருங்க. நல்லா பிழிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் உடனே எடுத்து அதை டஸ்ட்பினில் போட்டுடலாம். இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இது வந்து ரொம்ப பவருங்க. அதுக்கப்புறம் வெள்ளி செவ்வாய் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற துர்க்கை அம்மன் கோயில் அல்லது ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருந்தது அப்படின்னா அந்த கோயிலுக்கு எலுமிச்சை பழம் கொண்டுட்டு போய் கொடுங்க. அவங்க கோயிலில் இருக்கிற அந்த சூலாயத்தில் குத்தி இருக்கிற எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒன்று கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் வாங்கி வீட்டில் வைங்க அல்லது உங்கள் நிலைவாசலில் கட்டி வைங்க. இது வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமை தோறும் இதை நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே எந்த கண்திஷ்டியோ நெகட்டிவாக எண்ணங்களோட யார் வந்தாலும் அப்படி திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் உருளி வச்சுக்கோங்க. உருளியில் அலங்காரம் பண்ணி தண்ணி ஊற்றி பூ வச்சுட்டு அந்த மாதிரி நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சாலும் வர்றவங்க கண்ணு வந்து அதில் படும். அதனால் அதுவும் நல்லது. வீட்டில் வந்து காமதேனு சிலை வந்து உருளி பக்கத்தில் வைக்கிறதோ அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் வைக்கிறதோ ரொம்ப நல்லதுங்க. இதுவும் கண்திஷ்டி கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வராது. அப்புறம் படிகாரம் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டு வாசலில் தொங்க விட்டுக்கோங்க, நிலைவாசலுக்கு மேலே. அப்படி இல்லை அப்படின்னா ஹாலில் வந்து படிகாரத்தை வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் நீங்கள் அப்படி போட்டு வச்சாலும் கண்டிப்பாக அது வந்து அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு மறுபடியும் அதை கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுருங்க. திரும்பவும் ஒரு புது படிகாரம் நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. கல்லுப்பை வந்து ஒரு சில பேர் கண்திஷ்டிக்காக பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து பயன்படுத்தலாம், தவறில்லை. ஆனால் வந்து அதிகமாக கல்லுப்பை நீங்கள் வந்து ஒரு பவுல் நிறைய வீட்டுக்குள்ளே வச்சு அந்த மாதிரி கண்திஷ்டிக்காக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நெகட்டிவாக நமக்கே திரும்பிருங்க, அதை செய்யாதீங்க. ஏன்னா கல்லுப்பை வீணடித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க, தரித்திரம் உள்ளே வர ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து கல்லுப்பை அதிகமாக வீணடிக்காதீங்க. திஷ்டிக்காக மட்டும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கல்லுப்பு கொஞ்சமாக, அதாவது ஒரு கைப்பிடி கொஞ்சமாக நீங்கள் எடுத்துட்டு அதில் வரமிளகாய், அதாவது காய்ந்த மிளகாய் இருக்குல்ல, அது 5, 7 எண்ணிக்கையில் வச்சுட்டு கடுகும் வச்சுட்டு நீங்கள் அதை திருஷ்டி சுத்த பயன்படுத்திக்கலாம். அது தவறு இல்லை, திருஷ்டிக்காக பயன்படுத்தலாம். அதுக்காக நீங்கள் ஒரு பவுல் நிறைய கல்லுப்பு வச்சுட்டு அது இந்த மூலையில் அந்த மூலையில் வச்சு அதை கால்படாத இடத்துல உப்பை கொண்டு கொட்டுறது வந்து ரொம்ப தப்பு. அதை அனுபவத்தில் நான் செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இது ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த கண்திஷ்டி வந்து சரியாகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் மேல் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் கண்திஷ்டி போகிறதுக்கு இன்னும் அதிகமான பரிகாரத்தோட கண்டிப்பாக உங்கள் கூட வரேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.